எங்கே போகிற? எங்கே போகிற? ஆ, அது எதுக்கு? ஆ, அடிக்கக்கூடாதா? கவி, கண்ணை மூடு. கவி, கண்ணை மூடு. அம்மா உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். ஓய், வண்டி வருது, ஓடியா பாரு. அம்மாடி, மாடு வருதா? பெரிய மாடாடா. மடி, கிட்டத்தில் போகக்கூடாது கவி. பெரிய மாடு. அது குட்டி இல்லை, பின்னாடி வருது மாதிரி இதுதான் குட்டி. அது ரெண்டு பெரிய மாடு. பாய் சொல்லு, பாய் சொல்லு மாட்டுக்கு. ஆ, குட்டி மாடு அங்கே ஒன்று நிற்கிதா? ஆ சரி, ஆச்சிட்டா கரெக்டாக சொல்கிறியே. அந்த மாட்டுக்கு பாய் சொல்ல சொன்னேன், இப்போ சொல்லலையா நீ? ஆ, பாய் சொல்லலையா நீ? கீ கீ கீ. கிளி எப்படி கத்துது? கிளி எப்படி கத்துது? வாட்ச் பண்ணி சொல்லு, சொல்லு. கீ கீ கீன்னு சொல்லுது. துப்பவா செய்யுது. ஆ, காக்கா எப்படி கத்தும்? காக்கான்னு கத்துமோ? மயில் எப்படி கத்தும்? ஆ, சொல்லிட்டு போ. மயில் எப்படி கத்த? மயில் எப்படிடா கத்தும்? அப்படியா கத்தும்? பூனை எப்படி கத்தும்? ஆ, குருவி உசு புசுன்னு பாம்புல சொல்ல ஏண்டா? புசு புசுன்னு பாம்பு தான் சொல்ல. குருவி எப்படி கத்தான்? கூ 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 கூன்னு சொல்லு. குருவி கூ கூ சொல்லும். கூ கூன்னு கத்தும். கூ கூ. குக்கு. கோழி எப்படி கத்தும்? கொக்கர கோகோ. இங்கிட்டு திரும்ப, மூஞ்சியை கொஞ்சம் காட்டு. சரி, நான் கூப்பிட்டா பார்க்குறேன். இல்லை, சேட்டை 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 உனக்கு. ஓடிட்டியோ? சிக்கவே மாட்டியா? சிக்க மாட்டா, சிக்க மாட்டா, மாட்டா. சிக்கிரோடா, சிக்கிரோடா. அங்கே போகாத, கல் சரிஞ்சிரும். ஆ, பெரிய கல்லா? பெரிய தம்பியா? வந்துரு, அந்த பக்கம் கல் சாஞ்சிக்கிட்டு இருக்கு, ஓடி வந்துரு. அங்கே போகக்கூடாது.
பயந்துட்டேன். நீ பயங்காட்டவும் நான் பயந்துட்டேன். அம்மாடி பயமா இருக்கு. ஆ இப்போ எங்கே போயிட்டுருக்க செருப்பு போட்டுக்கிட்டு? ஓய், ஒரு பாட்டு பாடு அம்மாக்கு, ஒரு பாட்டு பாடு. தேங்க தேங்க அந்த பாட்டு பாடு. எங்க ஆடு. ஆ தேங்க தேங்கேற தேங்க தேங்கேற தேங்க தேங்கேற தேங்க. யார் சொல்லி கொடுத்தா டான்ஸு? அண்ணன் அப்பாவுமா? இந்த டான்ஸுக்கு எத்தனை பேர்ரா? ஆ அப்புறம் இப்போ ஒரு டான்ஸு கற்றுக்கிட்டியே, அதை ஆடு. இந்த ஸ்டெப்பு காலை மாற்றி மாற்றி வைப்பேல்ல, டன் டடன் டன் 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 டடன் டன் டன், காலை மாற்றி மாற்றி வச்சில்ல அன்னைக்கு. ஆ அந்த ஸ்டெப் தான். ஒரு ஆடு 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 ஆடு. ஆ ஆ அப்படி இல்லை, இப்படி இப்படி D D D D D D D D D. ஆ அப்படிதான். Very good very good. ஆ ஆடு ஆடு. ஆ பாட்டு போட்டால் ஆடிடுவேல்ல? ஏ சூப்பர்யா. ம் சிட்டுன்னா என்ன கவி? சிட்டுன்னா என்ன பண்ணணும்? Very good. Stand. Running. ஐயோ ஓடியாந்துரு. அவர் எனக்கு ஆ ஜம்பிங். Very good. அப்புறம் என்ன? ஸ்லீப்பிங்னா என்ன? ஆ அது இல்லை, ஸ்லீப்பிங்னா தூங்குறது. ஆ அப்புறம் என்னது? கோன்னா என்ன? கோ கோ. ஆ அதான் go. Come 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 come. Okay அம்மா சொல்லு. ஆ அப்புறம் என்ன? வேற என்ன வேணும்? ஏபிசிடி சொல்லியா? ஆ ஏ ஃபார் அம்மா சொல்ல சொல்ல நீ சொல்கிறியா? ஆ ஆ அந்த டான்ஸா? சரி இப்போ ஏ ஃபார் என்னது? Apple. B for? B for என்ன? B for Bala. Super. C for? Cat. ஆ ஆமாம்மா என்ன சொல்கிற நீ? ஏபிசிடி சொல்லு நீ வரிசையா வரிசையா ஏபிசிடி சொல்லு. எது ஏ? ஏபிசிடி சொல்லு ஃபஸ்ட்டு. ஏ கோலத்தை மிதிக்காத, வா அங்கிட்ட அங்கிட்ட ஓடாத, இங்கே வா.